இங்க பாருங்க,
நாங்கள் வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ஒழிப்போம். அதை ஒழிக்கக்கூடிய எல்லா இதுவும் எங்களுடைய ரகசியமும் எங்களுக்கு தான் சொன்னீங்க இல்லையா?
அப்புறம் இன்னொரு
திமுக திமுக ஏமாற்று அரசியலை செய்து கொண்டிருக்கிறது.
யார் ஏமாத்துற?
இன்னைக்கு சொல்லுங்க,
கருத்தா தான் கேட்கிறேன்.
உங்களை இவ்வளவு நாள் விட்டு வச்சதே தப்பியா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட
உங்களை இந்த அளவுக்கு பேச விட்டு வச்சதே தப்பு.
இந்த நாட்டுல நாங்க பேசாம வேற யாரும் பேச?
இதையெல்லாம்
எங்களுக்கு நாடு வேணும், நாங்க இன்னாரு, என்ன நாங்க திராவிட மாடல், நாங்கள் திராவிடர்கள், திராவிடர்களுக்கு எல்லாரும் வாக்களியுங்கள், திராவிடர் கட்சி, அதாவது திராவிடர்கள் தான் ஆட்சி போங்க. நான் சொல்றேன் இருங்க, எல்லாரும் முட்டு கொடுப்பாங்க.
இவரு
இவரு யாரு? எங்க ஐயா கோமாட்சி ஐயா, எங்க அண்ணன் திருமால் வளவன், இன்னும் ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க, முட்டு முட்டு கொடுக்குறது. எப்படி
இந்த கட்சிக்காக உண்மையா உழைச்ச காமாட்சி நாயுடுவோட நிலைமை இன்னைக்கு என்ன?
எல்லாம் எல்லாம்
பதிலே இல்ல.
அதற்கு பிறகு எங்க அண்ணன் தளபதி ஸ்டாலின் இந்த மண்ணினுடைய இப்ப ஐந்து ஆண்டு கால முதலமைச்சர். அதுக்கு பிறகு எங்க தம்பி சேப்பாக்கத்தின் சேகுவாரா துணை முதலமைச்சர். என்ன நீங்க எல்லாம் வந்து உங்களை நம்பி இந்த நாட்டை கொடுக்கிற போது ஏ வேணாம், ஜெயலலிதா தவறு பண்ணிட்டாங்க, எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. குக்கு செய்தி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடையே இடிமுரசு நாம் தமிழர் கட்சியிலிருந்து இணைகிறார். வணக்கம். திராவிட தீரர் நாயுடு, Tamil Nadu நாயுடு பேரவைகளின் தலைவர் காமாட்சி நாயுடு நம்மிடையே இணைகிறார்.
வணக்கம்.
வணக்கம்.
இங்க பாருங்க,
நாங்கள் வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ஒழிப்போம். அதை ஒழிக்கக்கூடிய எல்லா இதுவும் எங்களுடைய ரகசியமும் எங்களுக்கு தான் சொன்னீங்க இல்லையா?
அப்புறம் இன்னொரு விஷயம் வரும் பாத்தீங்களா, முன்பெல்லாம்
அதான் சொல்லி அப்புறம் கேக்குறீங்க.
அவர்கிட்டே
அப்புறம் இன்னொரு விஷயம், முன்பெல்லாம் தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்போம் மீட்போம்னு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே வந்துட்டு இருந்தது. இந்த எலெக்ஷன்ல தான் வரல.
அதுவும் கேளுங்க, அதுவும் கேளுங்க.
இது ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்க,
கச்சத்தீவை மீட்போம், கத்திரிக்காய் மீட்போங்கிறதெல்லாம் கச்சத்தீவெல்லாம் மீட்கிறது இயலாது கண்ணு. கச்சத்தீவை எதுக்கு அங்க கொடுத்தோங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு தெரியும்.
சொத்து எங்களுக்கு இல்ல, எதுக்கு நீங்க?
சொத்து பாட்ட விட்டு
எதுக்கு கொடுத்தீங்க?
ஆமா, எங்க சேதுபதி மன்னனுடைய சொத்து எங்களுக்கு தானே சொத்து, உங்க சொத்தா?
இங்க பாருங்க, சேதுபதி மகாராஜாவே கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ண பின்னாடி அவருக்கு ஏதுங்க சொத்து தனியா? எல்லாம் அரசுடைமை ஆக்கிருச்சு, எல்லாம் அரசுக்கு சொந்தம். இது தெரியாமலே நிறைய பேர் பேசுறாங்க.
அது இருங்க, ராஜா சேதுபதி
ஏங்க?
இங்க பாருங்க,
மன்னரோட தான் அது ராமநாதபுரம் சமஸ்தானம், அதுல வந்து எந்த ஒரு
ஆமா ஆமா ஆமா
அது முடிஞ்சு
இது இல்ல.
ஆமா.
போச்சு. அது வந்து எப்ப வந்து ஜமீன் ஒழிப்புன்னு ஒரு
அப்புறம் சரி,
அது
தீர்மானத்தை போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஏங்க சரி, அப்புறம் எப்படி தேர்தலுக்கு தெரியும்?
ஆனா வரலாற்றுல போனோம்னா போயிட்டே இருக்குது.
இருங்க ஐயா, இருங்க ஐயா, நான் கேட்கிறேன். அப்ப எப்படி தேர்தல் வருகிற போதெல்லாம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கட்சி தீவை மீட்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவ மக்களுடைய வாழ்வாதாரத்தை காவந்து பண்ணுவோம், சிங்கள மீனவர்களிடமிருந்து தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதற்கு அனைத்து நடை. எப்படி இப்ப பேசி நாளைக்கு மறந்துடுறீங்க, நாளைக்கு பேசி நாளைக்கு மறந்து மறந்துடுறீங்க, எப்படி இது?
அதான் அரசியல், அதாங்க அரசியல்.
பாத்தியா? அப்ப ஏமாற்று அரசியல் திமுக திமுக ஏமாற்று அரசியலை செய்து கொண்டிருக்கிறது.
யார் ஏமாத்துறா?
இன்னைக்கு சொல்லுங்க.
சரி, அப்படி எல்லாம் பேசுனீங்க. உங்க தலைவரும் நிறைய போட்டாரு, கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது தொகுதிக்கும் வேட்பாளர்கள் நிறுத்தினாரு.
சரி,
பாவம் எல்லாம் முப்பத்தொன்பது தொகுதியிலையும் அதை வித்து இதை வித்து ஆடை வித்து மாடை வித்து இருக்கிற நிலம் புலத்தெல்லாம் வித்து கொண்டு செலவு பண்ணிவிட்டு இன்னைக்கு இருக்கிற ரெண்டு எம்எல்ஏ எல்லாம் போயிட்டாங்க.
ம், யாரு யார்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு எல்லாமே தோத்து போயிட்டாங்க.
ஏங்க எங்களுக்கு என்ன செலவு ஐயா?
சும்மா ஏதாவது என்ன செலவா என்ன செலவு நோட்டீஸ் அடிச்சா என்ன?
இருங்க, எங்களுக்கு என்ன செலவு தெரியுமா? நான் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் எங்களுக்கு என்ன செலவுன்னா துண்டறிக்கை அடிப்போம், சரிதான், வாகன பிரச்சாரம் பண்ணுவோம். நானே களத்துல இறங்கி சுண்ணாம்படிச்சு என்னுடைய சின்னத்தை எழுதுவேன். ஏன்னா நீங்க எல்லாம் பணம் கொடுத்து, அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து நீங்க வந்து எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி இந்த நாட்டிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கட்சி ஆரம்பித்து, அதாவது மன்னிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆரம்பித்து அறுபத்தி ஏழு ஆட்சி அமர்ந்து அறுபத்தி ஒன்பது அண்ணாவுக்கு பிறகு, அண்ணாவை சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன், பதிவு பண்ணுங்கல்ல, அண்ணாவை சொல்ல மாட்டேன், நல்ல அவர் வந்து பேசப்பட்டது, சமூக நீதி சமத்துவம் பேசப்பட்டது, வாழ்வாதாரம் பேசப்பட்டது, எல்லாம் பேசுது.
அது வரைக்கும் சமூக நீதி பேசப்பட்ட இயக்கம்
அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் வந்த பிறகு வந்த பிறகு வந்த பிறகு எல்லாமே தலைகீழ் மாற்றம்.
இல்ல இல்ல கம்பெனியா மாறிடுச்சு. கம்பெனி.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே. நான் சொல்லிடுறேன், அது தெளிவா சொல்லிடுறேன். விஏஓ கூப்பிட்டு அங்க எங்க புறம்போக்கு இருக்கு, யாராவது புறம்போக்கு இருக்கு, யாராவது வந்து அதாவது வந்து வாரிசு இல்லாத சொத்து எவனுக்கு இருக்கு கொண்டா, நான் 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 சொல்றேன், நான் காட்டுறேங்கிறேன் கொண்டா. அறுபத்தஞ்சு வருஷமா அதாவது நீங்க வந்து சொத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க. இப்போ இவ இவ எப்படின்னு எனக்கு தெரியாது ஐயா, வந்து நான் பார்க்குறேன் இல்லை, அப்ப வந்து பார்க்குறேன் நான் ஒரு ஒரு இதை வச்சுக்கிட்டு சரி இதை இதோ அவருடைய பாதுகாப்பு, அவருடைய பாதுகாப்பு இல்லை, அந்த மக்களுடைய பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ணுமேன்னு ஐயா பண்றாரு.
அவர் ஒண்ணும் இல்ல, எனக்கு தெரியும், அதான் இழந்துட்டாரு
நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன், எல்லாம் பண்றேன். ஆனா திமுக அப்படியா நீங்க சொல்லணும். அதாவது ஒரு ஒரு வார்டு மெம்பர் இருக்கிறான்ல, அவனுக்கு இருபது கோடி ரூபாய் சொத்து இருக்கு. யாருக்கு?
Ward member.
Ward மெம்பருக்கு. அந்த அங்க அவர் வந்து அந்த வார்டுக்கு அவர் வந்து மன்னர். அதே மாதிரி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அதுக்குப்பட்ட மன்னர். யாருக்கு? திமுக சொல்றேன் நான், மற்றவர்களை சொல்ல, மற்றதை வந்து நம்ம பேசிக்கிறோம் மன்னர். அதே மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா அந்த தொகுதிக்கு அவர் மன்னர். நான் காட்டவா ஐயா?
சரி,
ஐயா பொன்முடி ஒரு குட்டிரா தெரியல உங்களுக்கு.
ஆமா, எல்லாருமே குறுநில மன்னர்கள் தானே திமுகவுல.
நீங்க வந்து எங்க இப்போ
இன்னைக்கு இல்லைங்க, கலைஞர் காலத்துல அவர் எப்ப பதவி முதல்வராக பதவி ஏற்றாரோ அப்பிருந்தே ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் ஒரு குறுநில மன்னர்கள் தான் திமுகவுல.
ம் ம் இவர் என்ன கேட்கிறாருன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க நின்னீங்களே, வெற்றி பெற முடிஞ்சுதாங்கிறீங்களே.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
நான் என்ன கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதி நாங்க நின்னோம், வேட்பாளர் நிறுத்தணும். ஆனால் இரு நான் சொல்லிடுறேன், வேட்பாளர் நிறுத்தணும். நாங்கள் செலவு பண்ணது, நீங்க செலவு பண்ணது என்ன? ஒரு ஓட்டுக்கு மூவாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய். என்ன நீங்க இந்த இப்போ வந்து விக்கிரவாண்டில ஒரு தேர்தல் நடந்தது, ஆடுக ஆடு கடா வெட்டி விருந்துங்க, ஒரு தெருவுக்குள்ள கடா வெட்டி விருந்து எல்லாரும் கூட்டி வச்சு அங்கேயே காலை சிற்றுண்டி, மதியம் வந்து மட்டன் சிக்கன் சாப்பாடு, இரவு வந்து போகும்போது ஐநூறு ரூபா. நாம் தமிழர் கட்சி அப்படி கொடுத்துதா? அப்ப எப்படி வந்து ஜனநாயக அரசியல் நீங்க இருந்துகிட்டு இதெல்லாம் பண்ணா யாரும் வரக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி இந்த அறுபத்தஞ்சு ஆண்டு காலமா நீங்களே ஆட்சியில் இருந்துகிட்டு வந்து நாங்க வெற்றி பெற்று விட்டோம். என்ன ஒண்ணு, ஒன்பது கட்சி கூட்டணி சேர்த்த முட்டு சேவாக்கிழமை சிங்கார சேவு செம்பம் குருவி எல்லாரும் ஒன்பது கட்சி பத்து கட்சி கூட்டணி. ஏன்னா வர வா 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 நினைச்சுக்கிறது. நாங்க Tamil Nadu ல ஒரே கட்சி கூட்டணி. நாளைக்கு தேர்தல், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க யாரும் கூட்டணி இல்லைங்க. சீமான் தனியா நிற்கிறாரு, பதிமூணு ஆண்டு காலத்தை கட்சி ஆரம்பித்து தனியா நிற்கிறாரு. நாங்கள் அறுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி, நாங்கள் தனிமையாக தேர்தல் சந்திக்கிறோம். இருநூறு தொகுதியில வெற்றி பெற்று மறுபடியும் வந்து ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் பேசுறீங்களே, நான் நாளைக்கு அறிவிங்க, ஐயாவை சொல்லி அறிவிக்க சொல்லுங்க. நாங்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, தனியார் கலைஞர் வெற்றி பெறுவோம்னு நாளைக்கு நெஞ்சு நிமிர்ந்து சொல்லுங்க.
பஸ்ல இப்போ ஒரு பஸ்ல போறீங்க, இப்ப பஸ் ஃபுல்லா இருக்கா இல்ல இடம் இருக்கா இன்னும் அதுல?
இல்ல இருமையா இருமையா
அது போலதான் இருக்கும்.
இல்ல நான்
எங்க
சொல்ற கேளு.
கேட்டுக்கிறேன்.
இவர் பேசுறாரு, அரசியல்ங்கிறது என்ன?
ம் என்ன
அரசு எந்திரம் என்னோட பார்வையை பொறுத்த வரைக்கும் அது அரசுன்னு நான் சொல்ல மாட்டேன், எந்த அரசா இருந்தாலும்
அரசு எந்திரம். அரசு அரசு எந்திரம்.
அது இது மிஷின் ஆகி போச்சு.
அரசு எந்திரம் ஓடணும்னா அதுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
நீ என்ன வேணும்? என்ன வேணும்?
பக்தி இருக்கணும் முதல்ல.
என்ன வேணும்ல?
ஆ
அரசு எந்திரத்தை வாங்கணும், அதுக்கு எண்ணெய் ஊத்தணும், ஒரு டிரைவரை போடணும், வண்டியை ஓட்டணும்.
ஆ ஆ
சும்மா வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தா எப்ப நீங்களும் ஒரு கட்சியில போய் கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திச்சு உங்களை நீங்க பலப்படுத்தணும்.
எந்த கட்சியோட நான் கூட்டணி அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க.
அது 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 உங்களுக்கு துப்பு இல்லை, உங்களுக்கு துப்பு இல்லை.
நீங்க எந்த கட்சியோட கூட்டணி சேர்த்து
ஏன் எங்களோட கூட்டணிக்கு வர சொல்லியா மாப்பிள்ளைய, எங்களோட வர சொல்லு, நான் சீட்டு வாங்கி தரேன்.
இல்ல இல்ல அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தி அதிமுகவுக்கு ஆதரவு தந்தார்.
எந்த
அதாவது வந்து எல்லா திராவிட இயக்கங்களுமே எதிர்த்து நின்றன. கலைஞர் க கருணாநிதி ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்தது.
சரி சரி சரி
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவுக்கு உங்களோட இவர் தலைவரோட வாய்ஸ் இருந்தது.
அது காரணங்கள் என்னங்க? அவர் சொல்றாங்க, அவர் காரணம் என்னங்க?
இல்ல இல்ல நான் கேட்கறது என்னன்னா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு பர்சன்டேஜ் ஓட்டுல தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க.
இருக்கட்டும்.
இப்போ இரட்டை இலையும் நாம் தமிழரும் சேர சேர்ந்து எதிர்கட்சியா வாங்கன்னு சொல்றாரு அவரு.
ஏங்க எங்களுக்கு எல்லா கட்சியுமே திராவிட கட்சினா எங்களுக்கு துரோகம் பண்ண கட்சி. Tamil Nadu முழுவதும் இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து டாஸ்மாக்கை திறந்து அவங்களே அந்த கட்சிக்காரங்களே வந்து ஆயுதம் நடத்தி ஊருக்கு ஊரு குடிக்க வச்சு கொண்டுகிட்டு எங்க அக்கா தங்கத்தை தாலி அறுத்துக்கிட்டு இருக்கு. நாங்க மறுபடியும் போய் கூட்டணி வச்சு ஜெயிச்சு நாங்க எப்படி பேசுறது?
ஒருவேளை கூட்டாட்சியா அமைஞ்சதுன்னா அவங்க மைனாரிட்டியா வந்து உங்களோட ஆதரவு அப்படிங்கிற போது
எந்த கூட்டாட்சி? ஏங்க ஒரு அதாவது ஒரு பாத்திரங்க முழுவதும் பாலுங்க, கொஞ்சோண்டு விஷத்தை ஊட்டினா அந்த பாத்திரத்தில் இருக்கிற எல்லா பாலும் வந்து விஷங்க. நாங்க அப்படிதான் நினைக்கிறோம்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட பொது எதிரி யாரு? இவங்க வீழ்த்தப்படணும்.
அன்னைக்கு தெரியும். இப்ப எப்படி எங்க அண்ணன் சொல்லுவாரு, யாரு எதிர்னு எங்களை வந்து நாங்க வந்து மூர்க்க, நான் சொல்றேன், எங்களை எங்களை மூர்க்கமா எதுக்குறதோ, எங்களை வந்து உதாசீனப்படுத்தி பேசுறதோ, நாங்கள் போடுகிற மேடையில வந்து ராத்திரி அடிக்கிறதோ, இதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம்.
இல்ல இல்ல நான் சொல்றது பேனர்களையும் கிளிக்க ஆரம்பிச்சாச்சு இப்பவே.
பேனல ஏங்க போய் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு இது நடக்குமா, ஒண்ணு நடக்குமா? நேற்று கோச்சல்ல முந்தானத்து நம்ம எங்காவது கூட மேடை போடுறான், நீங்க போய் அடிக்கிறீங்க, என்ன நினைச்சு அடிக்கிறீங்க? நானே அந்த கருத்துல போதுதான் சொன்னாரு.
நான் அதுதான் கருத்தா தான் கேட்கிறேன்.
உங்களை இவ்வளவு நாள் விட்டு வச்சதே தப்பியா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட
உங்களை இந்த அளவுக்கு பேச விட்டு வச்சதே தப்பு.
இந்த நாட்டுல நாங்க பேசாம வேற யாரு பேசுறா?
இதையெல்லாம் விட இதையெல்லாம் விட சொல்றது கேளுங்க இடிமுரசுங்க.
இது என் நாடு, என் மக்கள்.
ஒரு போன வாட்டி இன்டர்வியூல நீ வெளியில போயிருவியா அப்படின்னு கேக்குறாரு. நீங்க சொன்னதுதான் எங்க நாட்டுல உட்காந்துட்டு எங்களை அது கேள்வி கேட்க வந்தவன் இவன் இங்க இருந்துட்டு எப்படி வெளியில போயிருவோம்னு கேட்டவர் தான் அவரு.
அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் நானு. இவர் நாடா? இவர் நாடுதான். அதாவது கன்னடமும் களித்தெலுங்கும் கவி மலையாளமும் துளுவும் என் உதரத்தில் பிறந்தது உண்மைதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறில் தப்பா இது ஓ வீடு எடுத்துக்க, இது ஓ வீடு எடுத்துக்க, இது ஓ வீடு எடுத்துக்கன்னு இந்தியாவுக்குள்ள அவங்களுக்கு உரிமை கொடுத்து நீங்க அந்த வீட்டுல போய் வாழுப்பா, நீ இந்த வீட்டுல வாழுப்பான்னு சொல்லியாச்சு.
எங்களை விட்டுரு,
இப்ப யார் வீடு யார் நாடு சொல்ல முடியாது.
இல்ல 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 இவருக்கு இருமையா இரு, அவருக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன்.
இதையெல்லாம் விட சொன்னாரு பாத்துங்க. நான் சொல்லிடுறேன்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு.
சரி, அது
பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாச்சு.
ஆமா
இங்க இருந்த மக்கள் எல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு போனாங்க.
உண்மை
அங்க இருக்க இந்துக்கள்லாம் இங்க வந்தாங்க.
வந்தாங்க.
ஆனா இங்க இருந்த இந்த முஸ்லீம் மூரா முஸ்லீம் போயிட்டானா பாகிஸ்தானுக்கு?
போகல. ஏன்னா இங்க இருக்கிற தமிழ் முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் தான்.
இரியா இந்த மாதிரி இங்க இருக்க முஸ்லீம் யாரும் அங்க போகல.
சரி
தனி நாடு வந்துச்சு, ஆனா யாரும் போகல. அதே மாதிரி நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தான் கிறிஸ்துவன். அவன் வந்த பின்னாடி தான் கிறிஸ்துவம் இங்க வந்துச்சு.
சரி,
அந்த கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் கப்பல் ஏறி லண்டனுக்கு போனாங்களா? போல இல்ல. கிறிஸ்தவர்கள் இங்க இருக்காங்க, முஸ்லீம்கள் இங்க இருக்காங்க.
நான் ஒன்னே நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்
நாங்களும் இப்பயும் நாங்க இப்பயும் நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்ல
இங்க பாரு, நீங்க யாரு கேக்குற? போக சொல்றதுக்கு
நான் நான் அவருக்கு
அதுதான் சொல்றேன்.
யாரு?
என்ன அந்த இந்த ஒரே ஒரு விஷயத்தையும் மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க யாரு?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லோரும் தமிழர்கள். அவங்க ஏற்றுக்கொண்ட மதம் தான் இஸ்லாம். அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்கள். இங்க இருக்கிற கிறிஸ்துவர்கள் எல்லோரும் தமிழர்கள். அவர்கள் இயேசுநாதரின் போதனையை ஏற்றுக்கொண்டு அந்த வழிபாட்டு முறையை மட்டும் ஆளுகிறார்கள். நீங்க அப்படி கிடையாது.
ஏத்துக்கோ
நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இல்ல இல்ல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, மறுபடி நாய்க்க நாடு வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் முன்வைப்பேன் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி தான் சொன்னாரு.
எப்படி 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 எப்படி?
இதுதான் கோவம் வருது, இதுதான் கோவம், இதுதான் வந்து
ஆஹ் அதுதான்
ஆமையா, நீ வந்து நீ எங்களை பார்த்து வந்தேறின்னு பேசுனதுனால
ஒவ்வொரு அப்படின்னா
முகமது அலி ஜின்னாவோட முகமது அலி ஜின்னாவோட கனவு
அப்ப உன்னை உத்தேசம் தப்பு இல்ல.
எந்த இருங்க
இஸ்லாமிக் கண்ட்ரி, அவரு அதை வாங்கிட்டாரு. இங்க இருக்கிற முஸ்லீம்கள் எங்களுக்கு மறுபடியும் முஸ்லீம் நாடு கேட்கல, உங்களை மாதிரி முஸ்லீம் நாடு கேட்கல,
ஏங்க ஏங்க அவர் நீங்க வாங்க, நான் நான் தயவு செய்து பாருங்க. சரி கர சரி, நான் வந்து உங்க உங்களுக்கு நாடு வேணும்ல, நாடு தானே வேணும்.
அவருக்கு ஒரு நாடு கொடுக்கலாமா? ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள்கிட்ட எல்லாத்தையும் போய் எங்களுக்கு நாடு வேணும், நாங்க இன்னாரு, என்ன நாங்க திராவிட மாடல், நாங்கள் திராவிடர்கள், திராவிடர்களுக்கு எல்லாரும் வாக்களியுங்கள், திராவிடர் கட்சி, அதாவது திராவிடர்கள் தான் ஆட்சி போங்க. அப்படி எப்படி அங்க போய் என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே, தமிழ் மக்களே, தமிழ் மக்களேன்னு ஏன் கூவி வைக்கிறீங்க, பட வைக்கிறீங்க?
எங்க எங்க நாடுதாங்க தமிழ் தான், தமிழ் தாங்க.
எது
திராவிட நாடு தமிழ் மக்கள் தான் நாங்க. நாங்க யாரு இப்ப?
நான் அது நான் சொல்றேன், வாங்குறது தமிழ் ஓட்டு, என்ன பேசுறது எல்லாம் தமிழ், இலக்கணம், இலக்கியம், புறநானூறு, அகநானூறு, கம்பராமாயணம், மகாபாரதம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி, சிலப்பதிகாரம் எல்லாத்தையும் பேசி படிச்சு எங்கள்கிட்டயே பேசிட்டு எங்கள்கிட்டயே பொழைச்சுக்கிட்டு எங்களுக்கு நாடு வேணும், இது எங்க நாடு சொன்னா நாங்க கோபம் வருமா?
வரும் வரும் வருங்க, கோபம் வரும்.
அதுக்கு விளக்க உரையும் எல்லாம் எழுதிட்டு படி
அதுக்குதான் கோபம் வருது இல்ல, அதுக்கு தான் நான் மருந்து வச்சிருக்கேன். அந்த மருந்தை போட்டுக்கோங்க.
அல்ல இல்ல இத்தனை எல்லாம் படிச்சாங்க அப்படிங்கிறத விட அதுக்கு விளக்க உரையும் எல்லாத்துக்கும் எழுதியிருக்காங்க.
ஆமா ஏங்க, நான் ஒரு காலத்துல ஏங்க நான் நான் சொல்றேன் நான் சொல்றேங்க, ஒரு காலத்துல எங்க ஐயாவை என்னடா இப்படி பூம்புகார் ஒரு காப்பியம், ராஜகுமாரி, என்ன இதெல்லாம் எழுதுற போது எங்க ஐயா தான்டா, இப்பதான் எனக்கு தெரியுது, இதெல்லாம் நீங்க படிச்சது, எங்களுக்கு பேசியது, எங்களுக்கு எழுதியது எல்லாமே இந்த நாட்டை எழுதி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியுது.
நானும் நம்பிட்டேன். இல்ல ஆஹ் இத பேசிட்டேன்னா
நீங்க வந்து எழுதி தர வேண்டாம். இந்த விரல் மட்டும் ஒரு மையம் வச்சுட்டு ஒரு பட்டனை தட்டிட்டு போதும்.
வெளியே இருக்கிறவங்க எப்படியாவது வந்து கைப்பற்றிடணும் அப்படி ரெடியா இருக்கிறவங்கள.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு எனக்கு நான் என் ஆயில் இருக்கும், அது வந்து எங்க ஆட்சி தான் நடக்கும்.
ம் ம்
வேற எந்த தம்பியாலையும் எந்த கொம்பனாலையும் யாராலையும் எதுவும் செய்ய இயலாது.
ம் ம்
வெட்டி பேச்சு பேசி வீணா கார
அதாவது
இவரு இப்படியே திராவிட இயக்கத்துக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து இந்த
செலவு பண்ணாத.
இது ஏங்க இது ஏங்க இது எல்லாரும் வந்து ஐயா எல்லாரும் வந்து முட்டு கொடுப்பாங்க.
திராவிட இயக்கம் இவருக்கு என்ன பண்ணுச்சு?
நான் சொல்றேனே இருங்க, எல்லாரும் முட்டு கொடுப்பாங்க.
இவரு
இவரு யாரு? எங்க ஐயா கோமாட்சி ஐயா, எங்க அண்ணன் திருமால் வளவன், இன்னும் ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. முட்டு முட்டு கொடுக்கறது எப்படி எல்லாம் முட்டு கொடுக்கறது? அடிமை கொத்தடிமை ரெண்டு, முட்டுது ஒண்ணு, முட்டுறது ஒண்ணு, முட்டு கொடுக்கறது ஒண்ணு, முட்டு முட்டு கொடுக்கறது ஐயா மாதிரி ஆளுங்க.
ஏங்க ஆதரவுன்னு வந்த பின்னாடி எது எப்படி இருந்தா என்னங்க, அந்த
தெரியுதுங்களா?
அதுக்குன்னு நம்மளுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குல்ல.
கட்சியில நான் தொண்டனா இருக்கோம். நம்ம ஏங்க தொண்டனா வந்து தலைவரா ஒருத்தரை ஏத்துக்கிட்டு நான் தொண்டனா போன பின்னாடி தலைவருக்கு சேவை செய்யறதுதான் தொண்டனுடைய வேலையை தவிர எங்க தலைவர் வந்து எங்களுக்கு சேவை செய்ய மாட்டாரு.
அதான் ஒத்துக்கிறாப்லாங்க. ஒத்துக்கலாம், நான் அடிமை தான் கொத்தலாம்
இப்ப இவர் இவர் அண்ணனுக்கு சேவை செய்யாம இவர் இருப்பாரா?
இல்லையே இல்லையே.
ஆஹ் இல்ல இல்ல இல்ல
காமாட்சி நாயுடு காமாட்சி நாயுடு அறுபத்தி ரெண்டுல திமுகவுக்கு சப்போர்ட்டா வர்றாரு, எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆருக்கு போறாரு.
ம் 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 ம்
இவர் அறுபத்தி ரெண்டுலயே திமுகவுக்கு வந்தாரு. ஆனால் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏவான உதயநிதி இன்னைக்கு துணை முதல்வர். இந்த கட்சிக்காக உண்மையா உழைச்ச காமாட்சி நாயுடுவோட நிலைமை இன்னைக்கு என்ன?
எல்லாம் எல்லாம் ஏங்க எல்லாம் வரிசையில் நிக்க வேண்டியதான், வரிசையில் நிக்க வேண்டியதாங்க.
பதிலே இல்ல.
பொருள் வாங்க முடியாது, வரிசையில் நிக்க வேண்டியதான். நமக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் நிப்பான். அவன் வாங்கி வாங்குறதுக்குள்ள நமக்கு வயசாகி இந்த மண்டை விட்டு போயிடும். அந்த மாதிரி எது நமக்கு எது? அப்புறம்
நாங்க எப்பையும் எதையும் எதிர்பார்த்து ஒரு கட்சியில இயங்கலை, புரிஞ்சுக்கோங்க.
ஐயோ
திமுகவுக்கு போனா திமுக எனக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்துருன்னு நினைச்சுக்கிட்டு நான் திமுகவுக்கு போகல, சரியா? அந்த கட்சியினுடைய ஆட்சியினுடைய நடைமுறை, நான் ஆட்சிக்கு இல்லாத போது தான் நான் போய் திமுகவில் சேர்ந்தேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நான் போய் ஜாயின் பண்ணும்போது அவங்க ஆட்சி இல்லை, அம்மா ஆட்சி தான் இருக்கு.
நாங்க நான் நானும் நாங்க நீங்க நாங்க நாங்க எல்லாரும் தான் போயிருந்தாங்க.
அப்படியா? ஏன்னா அப்போ தான் அந்த காலத்தில் தான் நாங்கள் கூட இருக்கோம்.
இந்த இந்த முதுகுல பாருங்க, ஐஸ் ஹவுஸ் அடிக்கு எல்லாம் வடி கிடக்கும்.
ஆட்சி ஆட்சி இல்லாத ஆட்சி இல்லாத போதே நான் அந்த கட்சிக்கு போனவன். ஆகையினால ஆட்சி அதிகாரத்தை விரும்பி போகலை. அந்த கட்சியினுடைய செயல்பாடு தமிழ் இனத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் திராவிடர்களுக்கும் உண்மையிலேயே தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட கட்சி தான்.
அதான் இத மாதிரி சொல்லும் போதுதான்
திராவிட
இதனாலதான் சொன்னாரு முட்டுலயே பெரிய முட்டு அப்படின்னு
தமிழர்களுக்கும் இருங்க இருங்க தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும்
ஆமா ஆமா.
திராவிடர்களுக்கும்.
அது சொல்லாதீங்க, இவர்களுக்கெல்லாம் நன்மை செய்தனால்தான் அந்த கட்சியில போன. அப்புறம் சரி, பூர்வகுடி மக்கள் வாழ்வாதாரமா அங்கே பாட்டம் பூட்டம் ஓட்டம் எல்லாரும் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ராவோடு ராவா எதுவுமே இல்லாம செம்மஞ்சேரி கல்கூட்டை கண்ணகி நகருக்கு சொல்லாம கொள்ளாம கலத்துறீங்களே, அது எப்படி வந்து வாழ வைக்கிறது?
ஏங்க மொதல் செம்மஞ்சேரி கண்ணை கண்ணகிநகர்ல யார் வீடு கட்டினா, எந்த ஆட்சியில கட்டப்பட்டது புரிஞ்சுக்காம பேசக்கூடாது.
ஏங்க நான் ஏங்க பாத்தீங்களா இது எந்த
ஜெயலலிதா ஆட்சியில தானே கட்டி அந்த அம்மா தானே மொதல்
இல்ல இல்ல
ஏங்க நீங்க அஞ்சு
அனுப்பிச்சிச்சு. ஜெயலலிதா அனுப்பிச்சதுக்கு பின்னாடி நாங்க அனுப்பிச்சோம்.
ஒரே ஒரு தகவல் சொல்லிடுறேன்.
ஐந்தாண்டு கால முதல்வர் யாரு? முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு எங்க அண்ணன் தளபதி ஸ்டாலின் இந்த மண்ணினுடைய இப்ப ஐந்து ஆண்டு கால முதலமைச்சர். அதுக்கு பிறகு எங்க தம்பி சேப்பாக்கத்தின் சேகுவாரா துணை முதலமைச்சர். என்ன நீங்க எல்லாம் வந்து உங்களை நம்பி இந்த நாட்டை கொடுக்கிற போது ஏ வேணாம், ஜெயலலிதா தவறு பண்ணிட்டாங்க, ஏன்னா அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் தவறு பண்ணிட்டாரு, இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை நம்ம தான் ரெடி பண்ணி கொடுக்கிறோம். ஏன்னா பெரியார் அண்ணா எல்லாம் வெளியே அதாவது சமூக நீதிக்கு போறாங்க, இது சமூக நீதி அரசு சொல்றாங்க, இது விடிய அரசு சொல்றாங்க, நம்ம பாதுகாக்கும்னு நீங்க சொல்லுறமா வேணாமான்னு தான் சீமானும் அவருடைய தம்பியுடைய கேள்வி. அதை வந்து வேகமா பேசுறான், சத்தமா பேசுறான்.
அந்த இப்ப இருக்கல மெரினா பீச், நான் ஒண்ணு சொல்லிடுறேன், ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன்.
இல்ல இவர் இல்ல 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 இவரு அவங்க அவங்க அண்ணன் எப்படி கத்தி கத்தி பேசுறாரோ அது மாதிரி அந்த கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை அவருடைய நண்பர்களும் தொண்டர்களும் கத்தி கத்தி, அதாவது என்னன்னா வயிற்றுல ஏதோ ஐஸ் ஐஸ்
வயிற்றுல ஐஸ் எங்கிட்ட வந்து மடியில வந்து மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை.
பயம் இல்ல, பயம் இல்ல,
நாங்க வந்து இன்னும் சொல்ல போனா எங்களுடைய மூதாதையர்கள் வந்து எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு சொல்றாரு.
வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
முணங்கு முணங்கு ஐயா வருவாரு அப்படி சொல்ல, நாங்க அப்படி வந்தா இன்னொன்னு சொல்றேன், ஒரு கதை ஒண்ணு உண்டு. இவருக்கு கதை சொல்லிட்டு போறேன் பாருங்க, ஒரு கதை ஒண்ணு உண்டு. ஊரு தன்னுடைய மனைவி எப்பவும் சொல்லுவாளாம் புருஷங்காரங்கிட்ட, ஏங்க நீங்க நீங்க செத்துட்டீங்கன்னா நானும் செத்து போயிடுவாங்க, நீங்க செத்துட்டா நானும் செத்து போயிடுவேன். ஒரு நாள் என்ன போனா வயக்காட்டுல போய் படுத்துட்டானா, என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு சாவுற மாதிரி கிடந்தானா. இவ போனாலாம் இந்த மாதிரி ஐயோ வீட்டுக்காரர் செத்துட்டான்னு சொல்லிட்டு சரி இறந்து போயிட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சு சொல்லிட்டு கட்டினால கோணம் கோணம் அதை உருகிட்டு ஓடினாலாம். அப்புறம் நான் செத்தா நீ செத்துருவேன்னு சொன்னியடி, இப்ப என் கோணத்தை உருகிட்டு போனேன்னு சொன்னாலாம். அப்படியே உன் செத்தால திமுக அது செய்யறேன் இது செய்யறேன் அப்படி பண்றேன்னு சொல்லி கடைசியில் ரோட்டு விட்டு நாங்க பயணிக்கிறோங்க.
இப்போ ஆனா நீங்க இப்போ பூர்வகுடி மக்களை இடம் பெயர்த்துனது திமுக அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆட்சியிலேயே அந்த இப்ப இருக்கு இல்லையா மெரினா பீச், அங்க ஒரு இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருந்திருக்கு. அதை வந்து இப்ப இருக்காரு வால்டர் தேவாரம், அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, மூணாறு முதல் மெரினா வரை.
ஆமா ஆமா ஆமா.
ஏற்கனவே அங்க குடும்பங்கள் குடிசை பகுதிகளாக இருந்ததையெல்லாம் அப்புறப்படுத்தியிருக்காங்க. அதோட நீட்சியா இவங்களும் எல்லா இடத்தையும் இடம் மாத்திருக்காங்க. திராவிட கட்சிகள் ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சாய்ச்சது கிடையாது.
ஏங்க நான் வந்து எம்ஜிஆர் வேற கருணாநிதி வேறன்னு சொல்லுங்க, அது சொல்றேன்.
அதான் சொல்லிடுறேன், அந்த சின்ன தகவலுக்காக தான் சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா அதை நான் சொல்லிடுறேன். ஆமா, திராவிடம் எங்களுக்கு எதிரி, அவ்வளவுதான்.
திரும்ப திரும்ப ஆக்கப்பூர்வமாக திராவிட கழகத்திற்கு திரும்ப திரும்ப திமுகவிற்கு ஆதரவாக பல முட்டுக்களை கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் சட்டமன்றத்தில் தெலுங்கு மக்களுக்காக அவரது குரல் கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்பதே நமது எண்ணம். உங்க எண்ணமும் அதானே?
அது இல்லை, அது சொல்லிடுறேன் நான். எங்களுக்கு வந்து என்னன்னா எல்லா மக்களும், அதாவது சொல்றேன்ல, அந்த நாலு பேர் எங்களுடைய அண்ணன் தம்பி தான். அது அது அதையும் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, பங்காளிகள் அதை நேற்று சொல்லிட்டேன்.
நான் என்னன்னா எல்லோருக்கும் மொழிவாழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆந்திராவில் ஆந்திரா ஆடுறாங்க, கன்னடத்தில் அவங்க ஆடுறாங்க.
எல்லைக்கு
இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை கொடுக்கப்பட்ட இடம். எல்லாரும் வாங்க, கூடி வாழ்வோம். நீங்கள் எங்கள் ஐயா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, அண்ணன் எல்லாரும் வாழ்வோம். நாங்கள் தான் ஆள்வோம்னு சொல்கிறோம். இது நீங்கள் என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் முதல்வராக சட்டமன்றத்துக்குள் இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக திரு காமாட்சி நாயுடு வர வேண்டும் என்பது இடிமுரசு அவர்களின் கனிவான வேண்டுகோளும் எண்ணமும்.
ரொம்ப ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மை வரணும்.
ஒருவேளை திமுக பழக்கம் போல் கொத்தடிமையா வச்சிருந்தா நாம் தமிழருக்கு போய் ஒரு சீட்டை வாங்கி எங்க மெஜாரிட்டியோ இல்ல இப்ப கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆமா, எங்க கூட வேணா வரது. அதான் நாங்க ஆமா.
ஆள்றது நாங்க.
ஏங்க ஏங்க இவருக்கு இவர் ஐயாவுக்கு என்னங்க வயசாகுதா?
சட்டமன்ற உறுப்பினரா இருங்க. எழுபத்தஞ்சு
இப்படியே இருக்கிறாரா? எங்க அண்ணன் பொன்முடி இருக்கிறாரா? அதாவது நேரு இருக்கிறாரா?
ஏவாவலு
அப்ப எங்க அண்ணன் ராசா இருக்கிறாரா? எங்க அண்ணன் ரா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் இவர் வந்து இந்த நாட்டினுடைய வரலாறு, மொழி, பண்பாடு கேளுங்க, அச்சு பெசகாம வரி வரியா சொல்லுவாரு.
இவரெல்லாம் இருக்கும் போது அப்படியே தான் இருக்காரு. எங்க தம்பி நேத்தி வந்து, எங்க தம்பி சின்ன புள்ள, எங்க தம்பிக்கு ஐம்பது ஆண்டு காலம் இருக்கு. ஏன்னா நேத்தி வர திரைப்படம் நடிச்ச தம்பி, எங்க தம்பியே துணை முதலமைச்சரா முதலமைச்சரா போடுற நீங்க எங்க ஐயா மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு இடத்தை கொடுத்தா
நான் நான் ஒன்னு இன்னொன்னு சொல்லிக்கிறேன் அண்ணா. அண்ணா நான் ஒரு விஷயத்தை மட்டும் காமாட்சி இல்ல இல்ல நான் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன்.
அதாவது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு காதுல.
kamatchinaidu அவர்கள் கிட்ட கற்காலத்தை பத்தி பேசலாம், களப்பிரார் காலத்தை பத்தி பேசலாம், கால்டுவெல்லை பத்தி பேசலாம், நாய்க்க மன்னர் ஆட்சியை பத்தி பேசலாம், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வரலாறை பத்தி பேசலாம். இப்ப கலைஞர் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்தாருன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் எழுதி கேண்டிடேட் பேர் எழுதுவாரு.
சரி,
அது மாதிரி ஸ்டாலினுக்கு எழுத தெரியாது. இப்ப இருக்கிற துணை முதலமைச்சருக்கு சேப்பாக்கம் அதுக்கு பக்கத்துல என்னென்ன தொகுதின்னு எழுத தெரியுமான்னு தெரியாது.
நாங்க அதுதான் பதிவு பண்றோம், கோவப்படுறோம்ல.
ஒரு கல் ஒரு கண்ணாடி தான் உங்க இப்ப இருக்கிற துணை முதலமைச்சரோட ஒரே அடையாளம். இது மாதிரி அறிவாளிகளை யூஸ் பண்ணி சட்டமன்றத்துல உரையாடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைச்சு தரணும்னு நாங்க எல்லாம் கேட்டுக்கிறோம்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஆமா ஆமா.
விவாதத்தில் கலந்து கொண்ட உங்கள் இருவருக்கும்
என்னுடைய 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 பணிவான ஆவலும் அதுதான். என்னன்னா இத்தனை ஆண்டு காலம் அதாவது ஓடா உழைச்சி தேஞ்சு புட்டீங்க.
ஆமா.
என்ன ஒரு தரையாவது உங்களை மாதிரி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கஷ்டப்பட்டு அன்னைக்கு வந்து வழக்க சுமந்து திராவிடம் தான் நம்மளை காவந்து பண்ணும், திராவிடம் தான் நம்ம கடைசி வரை வாழணும், செத்தாலும் திராவிடம் இருந்தீங்க பத்தியா, உங்களெல்லாம் ஒரு தடவை இந்த சட்டமன்றத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு என்னை வந்து இந்த திராவிடர் கட்சி என்னையும் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணும்னு சொன்னா எங்களை விட பெருமைப்படுறது எவனுமே கிடையாது.
அப்புறம் இன்னும் ஆனா இன்னொரு விஷயத்தை சொல்லி சொல்லி முடிச்சுக்கிறேன்.
என் கை இங்க பாருங்க, ஒரு கரை இருக்கா பாருங்க.
அதான் அதான் ராஜபக்சே கை குலுக்கின கை தானே அது, பொன்சேகாவுக்கு கை குலுக்கின கை தானே,
ஆமா,
ஆமா ஆமா, யார் இல்லைன்னா இதே பிரபாகரனுக்கும் கொடுத்த கைதான்.
கோத்தபையாவுக்கு கை குலுக்கின கை தானே. அப்புறம் எண்பத்தி நாலுல ஒரு டைம் கை தாங்களா புடிச்சு கூட்டிட்டு போயிருக்காரு.
பிரபாகரன் கை கொடுத்தா தானே. இங்க பாரு, இதெல்லாம் உண்டு.
மேதகு தேசியத்தை
இது இது நீண்டு போகும். நான் சொல்றேன்னா, பிரபாகரனுக்கு கை கொடுத்தீங்க, நாங்கள் பிரபாகரனுக்காக ஆட்சி இழந்தோம், இந்த மக்களுக்காக ஆட்சி இழந்தோம்னு சொல்றீங்களே, எல்லாம் இழந்தீங்க, எல்லாம் பண்ணினீங்க, கடைசியில வந்து முடிக்க போற காலத்துல நீங்க ஏன் வந்து சத்தம் காட்டாம ஏதாவது நடக்கட்டும், நம்ம பொறுப்பு நம்ம பதவி மட்டும் இருக்கட்டும், உல நம்ம அவருக்கு என்னன்னா ஒரே ஒரு கதை தான், இந்த உலகம் நம்மளை தமிழின தலைவர்னு சொல்லணும்.
ஆமா,
இந்த ஒரு காரணத்துக்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் இறக்கிற போது ஒரு காலையில ஒன்பது மணிக்கு சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு மாலை ரெண்டு மணிக்கு சாப்பாட்டுக்கு முன்பு வரை இருந்துட்டு அங்க போர் முடிஞ்சு போச்சு, போர் முடிஞ்சு போச்சு, ப.
மலை
சிதம்பரம் சொல்லிட்டாரு சொல்லிட்டு குடும்பத்தோடு நீங்க வந்து கும்மி அடிச்சு சாப்பிட்டது இந்த உலக நாடுகள் தெரியும். நீங்க நாங்க அதை இழந்தோம், இதை இழந்தோம், நாங்கள் வந்து ஆட்சி பொறுப்பு இழந்தோம், அதெல்லாம் இழந்து நாங்க சாகிற போது நீங்க இல்லையே.
கையறு நிலையில் இருக்க இருக்கும்போதுதான் ஒருத்தனுக்கு ஒரு உதவி தேவைப்படுது.
ம்
அந்த கையறு நிலையை தவற விட்டது அது வரலாற்றில் மன்னிக்கவே முடியாது.
ம்
பார்வதி அம்மாளை நீங்க திருப்பி அனுப்புனது மன்னிக்க முடியாது. கையறு நிலை தமிழர்களை கைவிட்டது தனி. அன்னைக்கு நீங்க கூட்டணியை விட்டு வெளியில வந்திருந்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்திருக்கும் சென்ட்ரல்ல.
நான் ஏன் நாம் தமிழ் கட்சின்னு ஒன்று இருந்திருக்காங்க.
எங்க அண்ணா கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு.
அந்த கட்சியே வந்திருக்காது. இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய இது பேசினா பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. மீண்டும் ஒரு சிறப்பு விவாதத்தில் இருவரையும் சந்திப்போம். அதுவரை இருவருக்கும் நன்றி.
வணக்கம்.